சிந்தனை எங்கிருந்து எழுந்தது என்பதை இந்த துண்டறிக்கையை பார்த்தாலே தெரியும். இந்த துண்டறிக்கையில அம்பேத்கர் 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 என்று முதல் பக்கத்திலே முழுவதும் அம்பேத்கர் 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 என்கிற பெயர் முழுவதுமாக நிறைந்திருக்கிறது. ஏன் இந்த கருத்தரங்கத்திற்கான சிந்தனை உதித்தது என்பதற்கு இந்த வடிவமைப்பே ஒரு பதிலை சொல்லிக் கொண்டிருக்கிறது. கடந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் ஒன்றியத்தினுடைய உள்துறை அமைச்சராக இருக்கிற அமித்ஷா அவர்கள் தன்னுடைய உரையில பேசுகிற பொழுது, எதுக்கெடுத்தாலும் ராகுல் காந்தி, காங்கிரஸ்காரவங்க, எதிர்கட்சியை சார்ந்தவங்க அம்பேத்கர் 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 அம்பேத்கர்னு சொல்றாங்க. அம்பேத்கர் பேரை சொல்றதுக்கு பதிலாக கடவுள் பேரை சொன்னா கூட அவங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்று சொன்னார். எவ்வளவு வயிற்றெரிச்சலில், எவ்வளவு வெறுப்பில், எவ்வளவு ஆழ்மனதில் இருக்கிற பகை உணர்வில் அவர் அப்படி சொன்னார் என்பதை இந்த நாடு உணர்ந்தது. தமிழகத்தை பொறுத்தளவில் அதை மிக முக்கியமாக உணர்த்தியவர் டாக்டர் எழுச்சி தமிழர் அவர்கள். அதற்கான உரிய விளக்கத்தை எப்படி அந்த வெறுப்புணர்வு வெளிப்பட்டது என்பதை எழுச்சி தமிழர்கள் வெளிப்படுத்தினார். அவர் சொன்னதை போல அம்பேத்கர் பெயர் தான் சொல்ல முடியும். அன்பு தோழர்களே, நீதிமன்றங்களை பொறுத்தளவிலே உயர் நீதிமன்றமாக இருக்கலாம், உச்ச நீதிமன்றமாக இருக்கலாம், டெம்பிள் ஆஃப் ஜஸ்டிஸ் என்று சொல்லுவார்கள், நீதியின் கோவில் என்று சொல்லுவார்கள். அங்கே நீதிபதிகளை கடவுளாக கூட பார்க்கிறார்கள். சட்ட புத்தகங்கள் தான் பைபிள் என்று வைத்துக் கொண்டால், பாராளுமன்றத்தை பொறுத்தளவிலே அது டெம்பிள் ஆஃப் டெமோக்ரசி. அந்த டெம்பிள் ஆஃப் டெமோக்ரசி என்று சொல்லக்கூடிய ஜனநாயகத்தினுடைய கோவிலாக இருக்கிற பாராளுமன்றத்தில் கடவுள் யார் என்று கேட்டால் அம்பேத்கர் தான். அங்கே பைபிள் எது என்று கேட்டால் இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான். பாராளுமன்றம் என்று சொல்லக்கூடிய அந்த ஜனநாயக கோவிலுக்குள் நீ சென்றால் நீ சொல்ல வேண்டிய பெயர், சொல்லியே தீர வேண்டிய பெயர், நீ விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நீ உச்சரிக்க வேண்டிய பெயர் அம்பேத்கர் தான். அம்பேத்கரை தவிர நீ வேறு எந்த பெயரையும் உச்சரிக்க முடியாது. உச்சரித்து அங்கே சட்ட அங்கே விவாதங்கள் நடத்த முடியாது. அரசியலமைப்பு சட்டத்தை பற்றி தான் பேச வேண்டும். அரசியலமைப்பு சட்டத்தை பற்றி பேசினால் அம்பேத்கர் பெயரை உச்சரித்தே தீர வேண்டும். இது தலைவர் கேட்டாரு, பஜனை படம் சொன்னாக்கா ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா ராமா ராமான்னு சொல்லலாம். இது பாராளுமன்றமாச்சே, அம்பேத்கர் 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 என்றுதான் சொல்லி தீர வேண்டும். அதான் உன் தலையெழுத்து, வேற வழியே கிடையாது. நீ விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும், உன்னுடைய காலமாக இருந்தாலும், உன் பிள்ளை காலமாக இருந்தாலும், உன் பேரன் காலமாக இருந்தாலும் அம்பேத்கர் பெயரை உச்சரித்தே தீர வேண்டும். இதுதான் இந்தியாவுடைய விதி, உன்னுடைய தலையெழுத்து என்பதை இந்த நேரத்திலே சுட்டிக்காட்டுவதற்காகத்தான் அந்த சிந்தனையின் அடிப்படையில் தான் இந்த கருத்தரங்கம் இருந்தது. நீ கடவுள் பேர சொல்லணும்னு சொன்னாங்க, பஜனை பாடிக்கிட்டு காவி உடைய போட்டுக்கிட்டு போக வேண்டியதானே. இப்ப கும்பமேளா நடத்துறாங்க, அந்த மாதிரி ராமர் கோயில் கட்டி வச்சிருக்கீங்க, அங்க போக வேண்டியதானே. அங்க போய் நீங்க ஹரே கிருஷ்ணான்னு சொல்லுங்க, ஹரே ராமான்னு சொல்லுங்க, யார் கேட்க போறா? இந்த கேள்விகளின் அடிப்படையில் தான் இந்த கருத்தரங்கம் உருவாகியது. இருந்தாலும் தோழர்களே, இவருடைய முன்னோடி ஒருத்தர் இருக்காரு, காங்கிரஸ் கட்சியில தான் இருந்தாரு. சுதாகர் தப்பா நினைச்சு கூடாது, நான் காங்கிரஸ் கட்சி பத்தி பேச வேண்டியிருக்கும். அது இப்ப இருக்கிற காங்கிரஸ் கட்சியில அப்ப இருக்கிற சோசியலிஸ்டுகள் கிடையாது, நேரு போன்ற சோசியலிஸ்டுகள் கிடையாது. இன்னைக்கு பிஜேபி இருப்பவர்கள் அன்றைக்கு காங்கிரஸ் கட்சியில ஒரு பிரிவாக இருந்தார்கள். அப்படி ஒருவராக இருந்தவர் என்று நான் கருதுவது. இது பொது கருத்தா நீங்க எடுத்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. சர்தார் வல்லபாய் பட்டேல் அப்படிப்பட்டவர் தான். சர்தார் வல்லபாய் பட்டேல் அம்பேத்கருக்கு நேர் எதிராக சிந்தித்தவர். உங்களுக்கு ஒன்றை சொல்லுகிறேன், இன்றைக்கு அம்பேத்கர் எழுதிய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்ததால் தான் குடியரசு நாள், அதைத்தான் நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். குடியரசின் தந்தை அம்பேத்கர், வரைவு குழுவின் தலைவர் அம்பேத்கர். ஆனால் அந்த வரைவு குழுவை உருவாக்குவதற்கு ஒரு தேர்தல் நடைபெற்றது, அந்த அரசியலமைப்பு சட்ட அவைக்கான தேர்தல். அந்த தேர்தலில் அம்பேத்கர் போட்டியிடக்கூடாது, அம்பேத்கர் சார்ந்திருக்கிற அகில இந்திய ஆல் இந்தியன் ஷெட்யூல் காஸ்ட் ஃபெடரேஷன் என்று சொல்லக்கூடிய அகில இந்திய பட்டியலின மக்கள் அந்த கூட்டமைப்பு ஒரு நபரை கூட அந்த அரசியலமைப்பு சட்டத்தை எழுதுகிற அவைக்குள் வரவிடக் கூடாது, குறிப்பாக அம்பேத்கர் அந்த அவைக்குள் விடக்கூடாது என்பது சர்தார் பட்டேலுடைய விருப்பம், நோக்கம் என்ன? சர்தார் பட்டேல் சொன்னார், அம்பேத்கருக்கு அரசியலமைப்பு சட்டத்தை எழுதுகிற அவையினுடைய வாயில்களை நாங்கள் பூட்டியது மட்டுமல்ல, சுற்றி இருக்கிற ஜன்னல்களை எல்லாம் சாளரத்தை எல்லாம் பூட்டிவிட்டோம். அம்பேத்கர் எட்டி கூட பார்க்க முடியாது, அந்த அரசியலமைப்பு சட்ட அவைக்குள் வர முடியாது மட்டுமல்ல, எட்டி கூட பார்க்க முடியாது, பார்க்க விட மாட்டோம் என்று கொக்கரித்தவர் சர்தார் வல்லபாய் பட்டேல். அவருக்கு தான் பல நூறு அடியிலே இன்றைக்கு RSS BJP சிறை வைத்திருக்கிறது. ஏன் அப்படி சொன்னார்? அப்படி சொல்லி தடுக்கப்பட்ட அம்பேத்கர் எப்படி அரசியலமைப்பு சட்டத்துக்கு அவைக்குள் நுழைந்தார்?
அந்த அவையினுடைய வரைவு குழுவினுடைய தலைவராக உயர்ந்தார். இன்றைக்கு அரசியலமைப்பு சட்டத்தினுடைய தந்தையாக இருக்கிறார் என்கிற செய்தியை மட்டும் சொல்லி அந்த தேர்தல் நடைபெற்ற அந்த சம்பவத்தை மட்டும் சுருக்கமாக சொல்லி விடைபெற விரும்புகிறேன். அன்பு தோழர்களே, 2019 தமிழ்நாட்டில் பாராளுமன்றத்துக்கு தேர்தல் நடந்துச்சு. அந்த தேர்தலில் அப்படியே திக்கு திக்கு நிமிடங்கள் போனிச்சு. உங்களுக்கு தெரியும், 39 பாராளுமன்ற தொகுதிகளுக்கும் முடிவுகள் அறிவிக்கப்பட்டது. ஒரே ஒரு பாராளுமன்ற தொகுதியுடைய முடிவு மட்டும் நள்ளிரவை தாண்டி நீடித்துக் கொண்டிருந்தது. என்ன ஆகுமோ என்று தமிழகமே காத்து கிடந்தது, விழித்து கிடந்தது. ஜனநாயக சக்திகள் கவலையோடு காத்துக் கொண்டிருந்தார்கள். ஒடுக்கப்பட்டவர்களுடைய உரிமை குரலை ஒலிப்பதற்கான அந்த குரல் பாராளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்படுமா இல்லையா என்கிற அந்த ஏக்கத்தோடு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் அத்துணை பேரும் காத்துக் கொண்டிருந்தார்கள். அந்த திக் திக் நிமிடங்கள் செல்ல செல்ல கடைசியில் வெற்றி கிடைத்தது. எழுச்சி தலைவர் வெற்றி பெற்றார் என்கிற அறிவிப்பு வந்தது. தமிழகம் நிம்மதி அடைந்தது. அந்த திக்கு திக்கு நிமிடங்கள் அம்பேத்கருடைய வாழ்க்கையில் நடந்தது. இந்த அரசியலமைப்பு சட்டத்தை எழுதுகிற அவைக்கு நடைபெற்ற தேர்தலில் நடந்தது. என்ன நடந்தது? கேபினட் மிஷன். அப்ப வந்து பிரிட்டிஷ் ஆட்சி. இப்ப பிரிட்டிஷ் ஆட்சி அவன் வந்து இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுத்து வெளியேற முடிவு பண்ணிடுறான். வெளியேற முடிவு பண்ண பிறகு இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தை இந்தியர்களை வச்சு எழுதணும் அப்படின்னு முடிவு பண்றாங்க. அப்படி முடிவு பண்ண பிறகு அதுக்கான நபர்களை தேர்ந்தெடுக்கணும். அரசியலமைப்பு சட்டத்தை எழுதுவதற்கான நபர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். அதற்கு ஒரு தேர்தல் நடக்கணும் இந்தியா முழுக்க. அப்ப கேபினட் மிஷன் என்ன முடிவு பண்ணாங்கன்னா, புது தேர்தல்லாம் ஒன்றும் தேவையில்லை, ஏற்கனவே மாகாண சட்டமன்றங்களுக்கு தேர்தல் நடக்குது, அந்த ஒரு தேர்தல் நடக்கும் போது அந்த தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய எம்எல்ஏக்கள் அவங்கெல்லாம் சேர்ந்து சில பிரதிநிதிகளை தேர்ந்தெடுத்து அரசியலமைப்பு சட்ட அவைக்கு அனுப்பணும். அப்படி அனுப்பினா அந்த பிரதிநிதிகள் தான் அரசியலமைப்பு எழுதுவார்கள் என்று ஆங்கில கேபினட் மிஷன் முடிவு செய்தது. அப்ப அம்பேத்கர் கேட்டார், ஏங்க தலித் ரெப்ரசன்டேஷன் வேணும், தீண்டத்தகாத அன்டச்சபிள்ஸ் ரெப்ரசன்டேஷன் தேவை, உரிய ரெப்ரசன்டேஷன் எங்களுக்கு ஒதுக்குங்கன்னு சொல்லும் போது கேபினட் மிஷன் அதை பத்தி கவலைப்படல. அம்பேத்கருக்கு பெரிய செல்வாக்கு கிடையாது. அவர் மகாராஷ்டிராவில் மட்டும் செல்வாக்கு கொண்டவர், மத்திய அந்த இந்தியாவில் மட்டும் செல்வாக்கு கொண்டவர், அவருக்கு நாடு முழுவதும் செல்வாக்கு கிடையாது. ஆகவே அவர் சொல்வதை கேட்க வேண்டியது தேவையில்லை என்று சொல்லி அன்றைக்கு இருந்த பாராளுமன்றத்துக்கு, இங்கிலாந்து பாராளுமன்றத்துடைய பிரதமருக்கு தகவல் அனுப்பினால், பாராளுமன்றத்துக்கு தகவல் அனுப்பினா எது அனுப்பிச்சுன்னா கேபினட் மிஷன் அனுப்பிடுச்சு. அப்ப தேர்தல் நடக்குது, அம்பேத்கருடைய பேச்சை கேட்கல. தேர்தல் நடக்கும் பொழுது இப்ப எம்பி ராஜ்யசபா எம்பி தேர்ந்தெடுக்கிறாங்க பாருங்க, எம்எல்ஏ எல்லாம் சேர்ந்து ஓட்டு போட்டு ஒருத்தர் தேர்ந்தெடுக்கிறாங்க. அது போலதான் அன்னைக்கு அரசியலமைப்பு சட்ட அவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டா. அதுக்கு முன்னாடி சட்டசபை தேர்தல் நடக்குது. சென்னை மாகாணம், மகாராஷ்டிரா மாகாணம், மும்பை, அதாவது மும்பை மாகாணம், கல்கத்தா மாகாணம் என்று அந்த மாகாண தேர்தல் நடக்குது. அந்த தேர்தலில் காங்கிரஸ் போட்டியிடுகிறது. பாபா சாஹேப் அம்பேத்கருடைய All India Scheduled Caste Federation போட்டியிடுகிறது. ஜின்னா தலைமையில், முகமது அலி ஜின்னா தலைமையில் முஸ்லீம் லீக் போட்டியிடுகிறது. இப்படி இந்த அமைப்புகள்லாம் போட்டிடுறாங்க. போட்டிட்டு தேர்தல் முடிஞ்ச பிறகு ஆல் இந்தியா ஷெட்யூல் காஸ்ட் ஃபெடரேஷன்ல இருந்து 3 பேர் தான் ஜெயிக்கிறாங்க. யார் 3 பேரு? சென்னை மாகாணத்திலிருந்து 2 பேர், அதே போல வங்காளத்திலிருந்து ஒருத்தர். அந்த வங்காளத்திலிருந்து ஒருத்தர் தான் ஜோகேந்திரநாத் மண்டல் என்கிற ஆல் இந்தியா ஷெட்யூல் காஸ்ட் ஃபெடரேஷனை சார்ந்தவர். அப்போ 3 பேர் வச்சுக்கிட்டு எப்படி? அது தமிழ்நாட்டுல 2 பேரு, அங்க ஒருத்தர். ஒரு பிரதிநிதி உள்ள போனா 5 ஓட்டு வேணும், 5 எம்எல்ஏ ஓட்டு வேணும். இந்த 3 பேருமே ஓட்டு போடாத போக முடியாது, அந்தந்த பகுதியில தான் ஓட்டு போட முடியும். மகாராஷ்டிரால இருந்து அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டா போக முடியாது. ஏன்னா அங்க ஆல் இந்தியா ஷெட்யூல் காஸ்ட் ஃபெடரேஷனுக்கு அங்க எம்எல்ஏ கிடையாது. வேற யூபில இல்ல, பஞ்சாப்ல இல்ல. இருக்கிற ஒரே ஒரு எம்எல்ஏ யாருன்னு கேட்டீங்கன்னா வங்காளத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜோகேந்திரநாத் மண்டல் தான். அப்போ உடனடியா டெல்லியில தேர்தல் நடக்க போகுது. அதாவது இந்த தேர்தல் நடந்துச்சு, மாகாண தேர்தல் நடந்துச்சு. அடுத்து 1946 ஜூலை 18ஆம் தேதி அரசியலமைப்பு சட்டத்தை எழுதுவதற்கான நபர்களை, பிரதிநிதிகளை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் நடக்க போகுது.
போயிச்சா?
அப்படி தேர்தல் நடக்க போகுதுன்னா என்ன பண்றது? அம்பேத்கரால பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது. ஆனாலும் கூட்டம் போறாங்க. ஆல் இந்தியா ஷெட்யூல் காஸ்ட் ஃபெடரேஷன் கூட்டம் நடக்குது, டெல்லியில நடக்குது. அந்த டெல்லியில பேசும்பொழுது அம்பேத்கர் ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு. என்ன கருத்தை முன்வைக்கிறார்னா, இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுடைய நலனை, தீண்டத்தகாத மக்களுடைய நலனை பிரதிநிதிப்படுத்துவதற்காக ஒரு நபராவது அந்த அரசியலமைப்பு சட்டத்தை எழுதுகிற அவைக்குள் செல்ல வேண்டும் என்று அவர் ஆலோசனை வைக்கிறார். ஆனா பாக்குறாங்க, எதுவுமே முடியாது. ஆனாலும் தைரியமா ஜோகேந்திரநாத் மண்டல் சொன்னாரு, நீங்க வங்காளத்துக்கு வாங்க, நாங்க உங்களை அரசியலமைப்பு சட்டத்தை எழுதுவதற்கான அவைக்கு ஜெயிக்க வச்சு அனுப்புறோம்னு சொல்றாரு. ஏதோ ஒரு நம்பிக்கையில சொல்றாரு. இந்த கூட்டம் எப்ப நடக்குதுன்னு சொல்லி கேட்டீங்கன்னா 1946 ஜூன் மாசம் 2ஆம் தேதி நடக்குது, ஏப்ரல் மாசம் 2ஆம் தேதி நடக்குது. அம்பேத்கர் என்ன பண்றாரு, ஜூன் மாசம் 29ஆம் தேதி கல்கட்டா போறாரு. 1946 கல்கட்டா போயிட்டு 30ஆம் தேதி வங்காளத்தினுடைய ஆல் இந்தியா ஷெட்யூல் காஸ்ட் ஃபெடரேஷனுடைய அந்த கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்துல பேசுறாங்க, அம்பேத்கரை வங்காளத்தில் நிக்க வச்சு ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு பேசுறாங்க. அப்படி பேசும்போதுக்கு வாய்ப்பே இல்லை. ஒருத்தர் தான் இருக்காரு, ஜோகிந்திரநாத் மண்டல் தான் இருக்காரு. இருந்தாலும் நாம் வந்து கேண்டிடேச்சர் போடுறதுன்னு முடிவு பண்ணிடுறாங்க. அன்னைக்கு வங்காளத்தினுடைய காங்கிரஸ் கட்சி கூடி என்ன முடிவு பண்றாங்கன்னா, இங்க அம்பேத்கர் ஜெயிப்பதற்கு நாம் விடவே கூடாது. வங்காளத்தில் 250 எம்எல்ஏக்கள், 250 எம்எல்ஏக்கள் 30 பேர் வந்து பட்டியல் இனத்தை சார்ந்தவர்கள், தீண்டத்தகாதவர்கள். 30 பேர்ல 3 பேர் வந்து சுயேட்சையா ஜெயிச்சவங்க. அப்போ இந்த 30 பேர் தான் அந்த ஓட்டை வாங்கணும். அந்த 3 பேர் சுயேட்சையா ஜெயிச்சாங்க பாருங்க. அதுல ஒருத்தரை காங்கிரஸ் கூப்பிட்டு நீ வந்து அம்பேத்கருக்கு எதிராக களத்தில் நில்லு, ஏன்னா எஸ்சி ஓட்டெல்லாம் அவருக்கு போகட்டும், சரிதான். பாக்கி ஓட்டெல்லாம் காங்கிரஸ் ஒருத்தர் நிற்கிறாரு, சரத் சந்திர போஸ்ன்னு பேர் அவரு ஒருத்தர் நிற்கிறார். அவருக்கு காங்கிரஸ் வாங்குது, ஓட்டு வாங்குது. அதே சமயத்துல தேர்தல் இருக்குது. அதே சமயத்துல அம்பேத்கர் ஓட்டு போயிடக்கூடாதுன்ட்டு எஸ்சிலேயே ஒரு சுயேட்சை பிடிச்சு நிக்க வைக்கிறார். தேர்தல் நடைபெறுவதற்கான பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. காங்கிரஸ் மீண்டும் அந்த வங்காள மாகாண காங்கிரஸ் மீண்டும் சொல்கிறது, கொறடா உத்தரவு பிறப்பிக்கிறாங்க, யாரும் கட்சியை தாண்டி அம்பேத்கருக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சுயேட்சையா ஒருத்தர் நிக்க வைக்கிறாங்க, எஸ்சில இருந்து ஒருத்தர் நிக்க வைக்கிறாங்க. இந்த சூழல்ல பயங்கரமா எப்படி தலைவருக்கு திக்கு திக்கு அந்த நிமிடங்கள் இருந்ததோ அப்படித்தான் நாட்கள் நடந்தது அந்த தேர்தல். திடீர்னு பார்த்தாக்க என் ராய்ன்னு சொல்லிட்டு ஒரு இண்டிபெண்டா ஜெயிச்சவர், அவர் வந்து அம்பேத்கருக்கு ஆதரவு தெரிவிக்கிறார். அப்ப ஜோகேந்திரநாத் மண்டல் ஒண்ணு, என் ராய் ஒண்ணு, ரெண்டாச்சு. அப்புறம் திடீர்னு பார்த்தாக்கா காங்கிரஸ் கட்சியில இருக்கிற ஒரு எஸ்சி எம்எல்ஏ கேதார்நாத் விஸ்வாஸ்னு பேர் ஒரு பேரு. அந்த கேதார்நாத் விஸ்வாஸ் அம்பேத்கருடைய சீடர். எப்படி வந்து தமிழ்நாட்டில் எத்தனையோ அரசியல் கட்சியில இருந்தாலும், திமுக இருந்தாலும், காங்கிரஸ்ல இருந்தாலும், ஏன் பிஜேபியில இருந்தாலும் கூட தலைவரை மானசீகமாக விரும்புகிறார்களோ, தலைவர் தான் எனக்கு தலைவர் என்று வேற வழியில நான் அரசியல் கட்சியில பதவிக்காக இருக்கிறேன், ஆனால் எனக்கு தலைவர் டாக்டர் திருமாவளவன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்களோ, அப்படி அந்த கேதார்நாத் விஸ்வாஸ் காங்கிரஸ் எம்எல்ஏ நான் அம்பேத்கருக்கு ஓட்டு போட போறேன்னு. அப்ப அம்பேத்கருக்கு ஓட்டு போட போறேன்னு சொன்ன 2-3 நாள் அவர் தூக்கிட்டு போயிட்டாங்க, கிட்னாப் பண்ணிட்டாங்க கேதார்நாத் விஸ்வாச. தூக்கி போனதுக்கு மண்டலுக்கு ஒண்ணுமே புரியல. ஜோகேந்திரநாத் மண்டல் என்ன பண்றாரு, முஸ்லீம் லீக்கை போய் அணுகிறாரு. அந்த முகமது அலி ஜின்னாவை போய் அணுகி இந்த மாதிரி தூக்கி போயிட்டாங்க, நீங்க உதவி பண்ணுங்கன்னு சொல்லும் பொழுது முஸ்லீம் லீக் அந்த களத்தில் உடனடியாக இறங்கி அந்த அவரை அந்த நம்ம காயநாத் அவரை வந்து மீட்டுட்டாங்க. மீட்டது மட்டும் இல்லாம காங்கிரஸ் கட்சியில இருக்கிற மற்ற எஸ்சி எம்எல்ஏக்கள் அம்பேத்கருக்கு ஓட்டு போடுறதுக்கு அவங்க வந்து சில பணிகளை செய்யறாங்க. அந்த பணியின் விளைவாக மீண்டும் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த வந்து நீங்க கெத்தர்நாத் அப்படிங்கிற ஒரு எம்எல்ஏ, கெத்தர்நாத் என்கிற எம்எல்ஏ நான் வந்து அம்பேத்கர் ஓட்டு போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அடுத்து பாத்தீங்கன்னு சொன்னாக்க நம்ம வந்து பிர்சா என்கிற பீர் பிர்சா என்கிற ஒரு காங்கிரஸ் கட்சி எஸ்டி எம்எல்ஏ, பழங்குடி எம்எல்ஏ, அவரு அம்பேத்கர் ஓட்டு போடுறேன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் ஒருத்தர் நிக்க வச்சாங்க பாருங்க, முகுந்த் பிஹாரி, அவர் பேர் வந்து முகுந்த் பிஹாரி முல்லிக்னு பேரு, அம்பேத்கருக்கு எதிராக அந்த எஸ்சி கேண்டிடேட். அவரு வந்து என்னுடைய கேண்டிடேட் வேண்டாம், அவர் விட்ரா பண்ணிட்டு அம்பேத்கர் ஓட்டு போட போறேன்ட்டார். அந்த முகுந்த் பிஹாரி. அப்புறம் வந்து காங்கிரஸ் கட்சியை சார்ந்த இன்னொருத்தர் இருக்காரு, அவர் பேர் வந்து துவாரிகாநாத் பாரி பேர், அவர் பேர் துவாரிகாநாத் பாரி, அவரும் அம்பேத்கருக்கு ஓட்டு போட போறேன்ட்டார். எலெக்ஷன் நடக்குது, ஜூலை 18 வந்துருச்சு, 1946 எலெக்ஷன் வந்துருச்சு. எலெக்ஷன் வந்தாக்க பயங்கர பிரச்சனை, டூ ஆர் டை, சாவா வாழ்வா சாவா பிரச்சனை. அங்க பாத்தீங்கன்னா எல்லா அன்டச்சபிள்ஸும் ஒண்ணு கூடிட்டாங்க. பஞ்சாப்ல இருந்து உள்ளவங்க, அதே போல வங்காளத்திலிருந்து உள்ளவங்க, சுத்து வட்டார பகுதியில உள்ள அனைத்து அன்டச்சபிள்ஸும் ஒண்ணு கூடி தேர்தலில் அம்பேத்கர் ஜெயிக்க வச்சே ஆகணும்னு சொல்லி முடிவெடுத்து மிகப்பெரிய போராட்டத்தை நிற்கிறப்போ மிரட்டல்கள் இருந்து பஞ்சாபை சார்ந்த தீண்டத்தகாத மக்களை அடிக்கிறார்கள், அவருடைய வீடுகளுக்கு தீ வைத்து கொளுத்துகிறார்கள், வெட்டுகிறார்கள், குத்துகிறார்கள். எப்படி சிதம்பரத்தில் தேர்தல் நடக்கும் போது தலைவருக்கு ஓட்டு போடக்கூடாது என்று குடிசைகளுக்கு தீ வைக்கப்பட்டதோ, அந்த வாக்கு செலுத்த செல்கிற மக்கள் தடுத்து நிறுத்தப்பட்டார்களோ, அப்படியெல்லாம் பஞ்சாபி அன்டச்சபிள்ஸ் வந்து இப்படி செய்யறாங்க. தேர்தல் நடக்குது. அங்க பாபு குத்தா அப்படின்னு ஒருத்தர் கையில கத்தியோட அம்பேத்கருக்கு ஓட்டு போடாம எவன் தடுக்கிறான்னு பார்ப்போம், கையில கத்தியோட நிற்கிறார், சுத்தி நிற்கிறார். அப்படிப்பட்ட ஒரு சூழல். அந்த சூழலில் தேர்தல் நடைபெற்று தேர்தலில் அம்பேத்கர் வெற்றி பெறுகிறார். தேவையான அந்த சட்டமன்ற உறுப்பினர்களை விடவும் 2 வாக்குகள் அதிகம் பெறுகிறார். இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த சரத்சந்திர போஸை விட அதிகமான வாக்குகள் வாங்கி அம்பேத்கர் வெற்றி பெற்று அரசியலமைப்பு சட்ட அவைக்குள்ள போறார். இதுதான் நடந்தது. நான் போன பிறகு என்ன தெரியுமா நடந்துச்சு? பாகிஸ்தான், இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை. அம்பேத்கர் ஜெயிச்சதா நாமசூத்திரர்கள் அதிகமாக உள்ள பகுதி. அந்த பகுதி ஜெய்சு குர்லாங்கிற பகுதி. அந்த பகுதி வந்து முஸ்லிம்கள் அதிகம் கிடையாது. ஆனா அதை பிரிச்சு என்ன பண்ணிட்டாங்க, பாகிஸ்தானோட அனுப்பிட்டாங்க. அம்பேத்கருக்கு அந்த உறுப்பினர் பதவி போயிடுச்சு. He lost his member of Constituent Assembly. அந்த உறுப்பினர் பதவி போயிடுச்சு. என்ன பண்றது? நேரா லண்டனுக்கு போயிட்டாரு. லண்டனுக்கு போய் அங்க வின்ஸ்டன் சர்ச்சில சந்திச்சு பேசுறாரு. அங்க இருக்கிற பிரதமர் அட்லியை சந்திச்சு பேசுறாரு. இந்த சந்திப்புகளின் விளைவாக அங்கிருந்து தகவல் வருது. அந்த வந்த பிறகு இங்கே மகாராஷ்டிராவிலே அம்பேத்கருடைய சொந்த மாநிலத்திலே எம்.ஆர். ஜெயகர் என்கிற ஒரு கான்ஸ்டிடியூண்ட் அசம்பிளி மெம்பர், அரசியலமைப்பு சட்டத்துக்கு வெற்றி பெற்ற ஒருத்தர் உடனடியாக ரிசைன் பண்றாரு, அவர் ராஜினாமா பண்றாரு. பண்ணிட்டு ராஜேந்திர பிரசாத், அவர் தான் அரசியலமைப்பு சட்ட அவையினுடைய தலைவர். ராஜேந்திர பிரசாத் அங்க அந்த மாகாண ஆளுநர், அந்த மாகாணத்தினுடைய பிரீமியர் என்று சொல்லக்கூடிய KG கர் என்பவருக்கு லெட்டர் எழுதுறாரு. எம்.ஆர். ஜெயகர் ரிசைன் பண்ண அந்த இடத்துல அம்பேத்கர் நிறுத்தி யாரும் அப்போஸ் பண்ணாம அவர் சோழாம ஜெயிச்சாருன்னு சொல்றாரு. யார் சொல்றது? ராஜேந்திர பிரசாத். ஆனா அந்த மாமல்லன் ஒருத்தர் இருக்கார் காங்கிரஸ், அவர் நான் இப்பங்கிறாரு. அதே மாதிரி நிஜலிங்கப்பான்னு ஒருத்தர் இருக்கார், அவர் வந்து KVKR ராவுன்னு ஒருத்தர் ப்ரொபோஸ் பண்றாரு. இப்ப சர்தார் பட்டேல் மறுபடியும் லெட்டர் எழுதுறாரு. என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ தெரியாது. அம்பேத்கர் வர ஜூலை 22ஆம் தேதி மீண்டும் இங்க தேர்தல் நடக்க போகுது, பை எலெக்ஷன் நடக்குது. அந்த எலெக்ஷன்ல யாருமே அவரை எதிர்த்து போட்டியிடாமல் அம்பேத்கர் இந்த அரசியலமைப்பு சட்ட அவைக்கு வந்தே ஆக வேண்டும் என்று சர்தார் பட்டேல் அங்கே கடிதம் எழுதுகிறார். எந்த அம்பேத்கரை நான் வாயிலுக்குள் விடமாட்டேன், ஜன்னலை எட்டி பார்க்க விடமாட்டேன் என்று எந்த சர்தார் பட்டேல் சொன்னாரோ அந்த சர்தார் பட்டேல் அம்பேத்கர் கண்டிப்பாக வெற்றி பெற்று அன்னபோஷா வெற்றி பெற்று இந்த அவைக்கு வர வேண்டும், அதை நீங்கள் உறுதிப்படுத்த வேண்டும் என்று கடிதம் எழுதினார். கடிதம் எழுதுவது மட்டுமல்லாம அந்த மாவலந்தர் போன்றவர்களை கூப்பிட்டு கண்டித்தார், ஏன்னா கண்டஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி. அப்படி அம்பேத்கர் தேர்ந்தெடுக்கப்பட்டார், அரசியலமைப்பு சட்ட அவைக்கு வந்தார். 1947 ஜூலை 22ஆம் தேதி அந்த தேர்தல், அதில் அம்பேத்கர் வெற்றி பெற்று அரசியலமைப்பு சட்டைக்கு மீண்டும் சட்ட அவைக்கு மீண்டும் வந்தார். ஆகஸ்ட் 29 1947 சுதந்திரம் அடைந்த பிறகு டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் அரசியலமைப்பு சட்டத்தினுடைய வரைவு குழுவின் தலைவராக அந்த காங்கிரஸ் கட்சியை சார்ந்த அந்த உறுப்பினர்களாலே தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதுதான் அம்பேத்கர் இந்த சட்டத்தை எழுதுகிறதற்காக நடைபெற்ற தேர்தலில் சந்தித்த சவால்கள். இந்த சவால்களை நாம் சொல்ல வேண்டும், இளைஞர்களுக்கு சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இந்த தொடக்க உரையை ஆற்றுவதற்கு ஏற்றுக்கொண்டேன். இன்றைக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் உருவாக்கி தந்திருக்கிற இந்த அரசியலமைப்பு சட்டத்தினுடைய இந்த அமலாக்கம் செய்யப்பட்ட இந்த நாள் தான் குடியரசு நாள் என்று நாம் அழைக்கிறோம். இந்த நாளில் அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கும் எதிர்காலத்தில் அரசியலமைப்பு சட்டம் சரியான சட்டம் தான். அதை வந்து இந்த ஆட்சியாளர் கெட்டவன்னா சட்டமும் கெட்ட சட்டம், ஆட்சியாளர் நல்லவனா சட்டமும் நல்ல சட்டம் என்று அம்பேத்கர் சொல்லியிருக்கிறார். ஆட்சியாளர்கள் ஆள்பவர்கள் இன்றைக்கு இந்திய ஒன்றியத்தை ஆள்பவர்கள் மிக மோசமான சனாதனவாதிகளாக பிற்போக்குவாதிகளாக இருக்கிறார்கள். ஆகவே இந்த நாடு ஒரு வலதுசாரி நாடாக போய்க் கொண்டிருக்கிறது. இதை தடுத்து நிறுத்தி புரட்சியாளர் அம்பேத்கர் கனவு கண்ட அந்த ஆட்சியை நிறுவ வேண்டும் என்று சொன்னால் எழுச்சி தமிழர் பின்னால் நாம் அணிதிரள வேண்டும், அமைப்பாக வேண்டும் என்கிற வேண்டுகோளை விடுத்து இந்த வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.